இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கான பார்டர் கவாஸ்கர் தொடர் நடந்து வருகிறது. முதல் போட்டியிலேயே இந்திய அணி ஆஸ்திரேலியாவில் தன் முதல் வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. ஆனால் W T C World Test Championship பட்டியலில் முதல் இடத்தில் இந்தியாவும் இரண்டாம் இடத்தில் ஆஸ்திரேலியாவும் இருந்தாலும் பார்டர் கவாஸ்கர் தொடரின் முடிவில் வெற்றி பெறும் அணி மற்றொரு அணியை டபிள்யூடிசி இலிருந்து வெளியேற்றும். எனவே இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான போட்டி பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பரபரப்புடன் நடந்து வருகிறது. இந்த நிலையில் டிசம்பர் ஆறாம் தேதி நடக்கவிருக்கும் இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான இரண்டு நாள் பயிற்சி ஆட்டம் ஆஸ்திரேலியாவின் கான்பெராவில் நடைபெற்றது. இந்த பயிற்சிக்கு முன்னதாக ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் இந்திய கிரிக்கெட் வீரர்களை சந்தித்தார். அப்போது இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா தன்னுடைய சக வீரர்களை அறிமுகப்படுத்தினார். எல்லோருடனும் கைகளை குலுக்கி வாழ்த்து தெரிவித்த ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானீஸ் விராட் கோலியுடன் சில நிமிடங்கள் பேசினார். அந்த வீடியோ
Hello, Virat.
Hey, how you going?
Good, how are you?
How are you, mate?
Nice to meet you.
Good ton in Perth.
Thank you.
Bloody hell. As if we weren't suffering enough at that point. That was just, you know.
You always got to add some spice to it.
<laughs> Well, Indian, you know.
தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானீஸ் விராட் கோலிக்கும் நடந்த உரையாடலில் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானீஸ், பர்த் மைதானத்தில் உங்களுக்கு நல்ல நேரம். ஆனாலும் எங்களுக்கு அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என சிரித்துக் கொண்டே கூறினார். அதற்கு பதிலளித்த விராட் கோலி, அப்படியானால் நீங்கள் அதில் சில காரசாரமான விஷயங்களை சேர்க்க வேண்டும் என பதிலளித்தார். உடனே அந்தோனி அல்பானீஸ், இந்தியாவுக்கு அது நன்றாக தெரியும் என பேசிக்கொண்டே நகர்ந்தார்.